மனிதன் வந்து எல்லா நேரத்திலையும் மனுஷன்தான். ரெண்டு பேருக்கு மத்தியில் பிரச்சனை வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்களுடைய சொந்த இதுவும் சேர்ந்து தான் வெளிப்படும். நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, இதில் யாரும் விதி விலக்கெல்லாம் கிடையாது. எனக்கு ராமத்துல்லாவுக்கும் பிரச்சனை வந்தால் பிரச்சனையும் சேர்த்து சொல்லுவோம். அதோட கொஞ்சம் அந்த அது வரும், எல்லாருக்கும் உண்டு. இது யார் யாருக்கு உள்ளது, இதில் வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்கள தப்பான நினச்சிடக்கூடாது. ரெண்டு பேருக்கு மத்தியில் பிரச்சனை வறுமையானால் கொஞ்சம் அந்த அதுக்குள்ளது வரத்தான் செய்யும். இது நம்மளாக போய் இது நல்லா இருக்கிறத செய்ய மாட்டோம். ஒரு ஊர் ஒரே ஊர் ஒன்று அப்படி இருக்குன்னு வைங்க, பேசாமல் இருந்துருவோம். அதே ஒன்றா இருக்க நம்ம ஏன் போட்டு ரெண்டாக்கணும்னு அவங்களுக்குள்ளே அது வந்து அதுக்கு தான் வந்ததே. இப்போ அந்த மாதிரி கோரிக்கைகள் அந்த மாதிரி இப்போ வந்து ரெண்டு தரப்புலையும் சொல்லி இவங்க கட்டுப்பட மாட்டேங்கிறாங்கன்ட்டு த இவங்க சைபுல்லா காஜா அவங்கள்ட்ட கூட புகார் வந்திருக்குது கட்டுப்படலன்ட்டு. அவங்கள்ட்ட சில பள்ளியாசலில் சில பகுதியிலேருந்து எங்களை வந்து தனியாக பிரித்து விட்ருங்க எங்கிற மாதிரி வருது. சில குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறாங்க. இதை செஞ்சு அந்த குற்றச்சாட்டு விசாரிக்க தேவைப்படாது. இதை செஞ்சிட்டோம்னு சொன்னால் அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே என்னவாயிரும், அது அதுக்குள்ளே அடங்கி போயிடும். இந்த மாதிரி செஞ்சோம்னு சொன்னால் ஒரு அந்த உதாரணமாக பேட்டைன்னு இருக்குன்னு வைங்களேன், அது ஒரு தனி கிளை. மரியம்ப மரியம்பள்ளி எந்த ஏரியாவில் வருது? ஆ முப்பத்தி மூணு, அது ஒரு அது அது ஒரு ஒரு கிளைன்னு வச்சுக்கிறோங்க. அப்புறம் தக்குவா பள்ளிங்கிறீங்க, அங்கே மகல்லா இருக்கா? மகல்ல மக்களை இல்லையா? அங்கே வேண்டியதில்லை. அதான் இருக்கிற இடத்துக்கு தானே வரணுன்னு, அது இருக்கிறபடி இருக்கட்டும். அங்கே ஒரு மகல்லா உருவாகும் போது அதை ஆக்கிற வேண்டியதான். அங்கே ஒரு மகல்லா உருவாகும் அது வரைக்கும் யார்கிட்ட இருந்துச்சோ அவங்க நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும். எங்கே மக்கள் உண்டாயிட்டாங்களோ அங்கே வந்து என்ன செஞ்சிட வேண்டியது, அதை ஒரு நிர்வாகமாக்கணும்னா அந்த சிஸ்டமாக என்ன செய்யும், இயங்கும், கரெக்டாக இருக்கும். உன் ஓங்கில எவ்வளவு, ஏங்கில எவ்வளவு, நீ என்ன பண்ணியிருக்க, நான் என்ன பண்ணியிருக்கேங்கிற மாதிரி ஒரு வருங்கிறது. ஏன்னா இது விரும்புகிறாங்க. நான் நாங்கள் கணித்த வகையில் அந்தந்த பகுதியில் உள்ளவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அப்படி இருந்தால் நல்லா இருக்குமேங்கிறத விரும்பவும் செய்கிறாங்க. இது வந்து பிரச்சனை வராமல் ஒரு இணக்கமாக சென்னையில எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வட சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அறுபது கிலோ இருக்குது, தென் சென்னை எடுத்துக்கிட்டால் எண்பது கிலோ இருக்குது. தென் சென்னை தான் கூடவா வட சென்னை கூடவா?
டென்ஷனில் தான் ஜாஸ்தி.
தென் சென்னை எண்பது கிலோ இருக்குது.
ஜும்மாவும் அங்கே தான்
ஜும்மாவும் அதில் எல்லா இடத்துலையும் நடக்கிறது. ஒரு தொய்வும் ஏற்படலை. ஒரு கிளைக்கு ஒரு கிலோ ஒத்தாய் ஒத்துழைப்பு தான் இருக்கே தவிர
போட்டி போட்டு
திருவல்லிக்கேணியில் நாலு கிலோ.
திருவல்லிக்கேணி திருவல்லிக்கேணி ஒரு ஒரு ஏரியாவில் நாலு கிலோ நாலு பள்ளிவாசல்.
பக்கத்து பக்கத்துலேயே அப்படியே எங்கேயுமே பயணம் பத்தாது ஜும்மாவில்.
ஒரு ஒரு ஏரியா, ஒரு சின்ன ஏரியா திருவல்லிக்கேணி, ஆனால் பெரிய முஸ்லீம்கள் வாழக்கூடிய பகுதி. அதில் நாலு கிலோ ஜாம்பஜார்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த திருவல்லிக்கேணி, அந்த ice Krishnampettai, ice house எல்லாம் பக்கத்து பக்கத்தில் தான்.
Thiruvallikeni, Krishnampettai, ice house,
அதுக்குள்ளே நாலு நாலு பள்ளிவாசல் வச்சுருக்கிறாங்க. எல்லாம் வாடகை வாடகை இடம் தான். அந்த மாதிரி வைத்து என்ன செய்கிறாங்க,
மதுரையில் மதுரையில் கரிம்சாப்பள்ளி, முனிச்சாலை இதெல்லாம் பக்கத்து.
பக்கத்து பக்கத்துலாம் இருக்குது. கரீம் சாப்பள்ளி முனிச்சாலன்னு இப்படி எட்டி பார்த்தா தெரியும். இதில் ஒரு பெரிய மேட்ருலாம் கிடையாது.
என்ன என்னைய ஜும்மா மேடை அனுமதிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பண்ணார். அது ஏன் புறக்கணிக்கப்பட்டோங்கிறத வந்து இப்போ ஒரு உண்மையை வெளி வெளி வெளிக்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை ஆயிடுது. சகோதரர் நாசர் வந்து நகர நகரத் தலைவருடைய பேரில் நம்ம நகரத்தலைவர் கோரி இருக்காங்க, முகமது கோரி, அவங்க பேரில் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. குற்றச்சாட்டுனா எங்களை பொறுத்தவரை நாங்கள் விசாரித்தது வரைக்கும் அது ஒரு அவதூறுன்னு வருது. அப்போ நாங்கள் முழுமையாக விசாரிச்சுட்டு ஒரு பெண் சம்பந்தமான ஒரு அவதூறை சொல்கிறாரு.
நான் எனக்கு மன்னிச்சுக்கிடுங்க, நீங்க என்ன சொல்றீங்க, நீ கோரி மேல வச்ச குற்றச்சாட்டுக்கு நீ ஆதாரம் காட்டணும். நான் குற்றச்சாட்டு வைக்கலையே, நான் வந்து அவரை வந்து ஆசிரியராக போட வேண்டாம்னு சொன்னேன். அதுக்கு நான் என்னுடைய கருத்தை நான் வாபஸ் நீங்கள் போடணும்னா போட்டுக்கிடுங்க, நான் அதை ரொம்ப விரிவாக உள்ளே போகல விரும்பல அப்படின்னு நான் சொன்னேன். இதை நீ சொல்லித்தான் ஆகணும், நீ எப்படி சொல்லலாம் வைக்கலாம். இந்த ரெண்டாவது மீட்டிங்கில் கூட ஜஃபர்லா ஆசிரியத்தை வெளியே பரப்புன மாதிரி நூறு பேர்லாம் கிடையாது. ரெண்டாவது மீட்டிங்கில் அதிகபட்சம் ஒரு அதே இருபதுலேருந்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பேர் கூட தான் இருப்பாங்க. வெளியே பரப்புனது எல்லாம் அவங்க தான். இப்படி நூறு பேர் இருந்தாங்க, எண்பது பேர் இருந்தாங்கன்னு சொல்லி. அப்போ நான் குற்றச்சாட்டு சொல்ல, நான் வந்து விரிவாக உள்ளே போக விரும்பலை, நான் அதை சொல்ல, இல்லை நீ சொல்லித்தான் ஆகணும். அப்போ நான் சொன்னேன், இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒரு காரணம், அந்த சபையை நான் எடுத்து வைத்த வாதம், அதை வந்து தஸ்லீம் மசூத் அவங்க வந்து இந்த சபையில சொல்லலை, உண்மையை சொல்லலை. என்ன சொல்றாங்கன்னா, அவரை பத்தி ரஹ்மானியாபுரத்தில் ஒரு வீட்டில் அவர் தனியாக இருந்தார் என்று சைஃபுல்லா அசரத்தில் ரிப்போர்ட் வந்தது. நான் எடுத்து வைக்கிற ஆதாரம் தான் சொன்னேன். அவர் தனியா இருந்தாரா இல்லை நான் நான் வந்து ஆய்வு பண்ணல. சைஃபுல்லா அசரத்தில் ரிப்போர்ட் வந்தது. சைஃபுல்லா அசரத் நீங்க என்ன சொன்னீங்க, உங்க மேல இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்து எச்சரிக்கையா இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு நீங்க வந்து கோரி பாயிட்ட சொன்னீங்க. அப்ப அந்த மாதிரி நீங்க வந்து அவருடைய அந்த குற்றச்சாட்டை வந்து தீர விசாரிக்கல. தலைமையில கூட பயதா இருக்கு, தனிமையில் இருந்தார் என்று நிரூபிக்கப்பட்டால் கூட அவரை பொறுப்பு வைக்க கூடாதுன்னு சொல்லி, பெண்ணோட தனிமையில் இருந்தால் நிரூபிக்கப்பட்டால் கூட பொறுப்பு வைக்க கூடாதுன்னு இருக்கு. நான் அதை மனசுல வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட குற்ற, ஆனா அந்த சபை